அம்மா வல்லால கண்ணிக்க வந்தாயே
இது எத்தனை ஊருக்குமா சேர்ந்துக்குதா இந்த நாடகத்தில்? தம்பி நான் எ- எத்தனை ஊர் இருக்குது அந்த நாடகத்துக்கு? தெரியல. தெரியல.
அந்த வந்தால் நடிக்க கண்டவர் பையத்து
நான் கூப்பிடுறேன் பையா டேய்.
அதான் ஆண்டாண்டுவே
வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம். எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. வாத்தியாருக்கு வணக்கம். வணக்கம் மகாராஜா, வணக்கம்.
பயம் பயம் அடக்கம் ஒடுக்கம் இருக்கணும் இருக்கணும் இருக்கா.
ஓ இது அடக்கம் ஒதுக்கம் இருக்கும் இருக்கு. ஐயோ இது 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 வந்து அடக்கும், இது வந்து ஒடுக்கும்.
ஆஹா,
எடுத்து விட்டா எடுக்கும்.
யாருக்கு யாருக்கு நடுக்கும்?
இப்ப படுக்கும், படுக்கும், படுத்துரும்.
ஆஹா, யாரு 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 யாரு?
பாட்டு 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 பாட்டு. ஓய் ஆ இல்லை ஓல் இல்லை ஓல் இல்லை.
டேய்,
அவரு ஒட்டுற மாதிரி இல்ல
சார் சார் வாங்க சார்.
தம்பி. ஏய் தம்பி,
வாங்க.
நீ எந்த காலேஜில் படிச்சியோ அந்த காலேஜில் எனக்கும் ஒரு சீட் வாங்கி கொடுத்து அந்த படிப்புல எனக்கு இந்த மாதிரி எனக்கு
ஆ ஆ. பணம் நான் படிச்ச காலேஜ் எல்லாம் உப்பு உப்பாக்கும்.
ஏன்
ஒரு கடல்.
ஏன் எப்படி அது?
ஓய் ஒரு உப்பு தண்ணி அங்க.
ஏன் ஏய்,
யாரு இந்த ஆள் யாரு?
இவர் தான் நம்மளுடைய இவர் தான் நம்மளுடைய புலவர் பானபத்திர ஓனாண்டி.
புலவர். அரச சபையிலே புலவர்கள் இருக்க வேண்டும்.
ஆ ஆமா, தங்களை வாழ்த்தி ஒரு பாடல் பாட வந்திருக்கிறார்.
எதுக்கு? மன்னருடைய புகழை பாடி
உன் புகழை பாடுவதற்காகவே வந்திருக்கிறார்.
புகழ்ரா?
ஓ புகழ்
புகழ் புகழ் புகழ்.
రావయ్య ముద్దుల మామ నీకు రాసిస్తా రాయలసీమ రావయ్య ముద్దుల మామ.
அப்படி
பாடு பாடு பாடு. ராவையா உனது முத்தல மாமா.
யாரு முத்தல? யாரு முத்தல? யாரு முத்தல?
போடு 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 போடு.
யாரு யாரு
ఓలిల్ల ఓలిల్ల ఓలిల్ల.
யாரு? யாருக்கு இல்ல?
ஐயோ, அது இன்னும் அது இன்னும் முத்தலன்னா அப்படி இல்லையா? முத்தாத்தனால இன்னும் கிடைக்கலையா அது
யாருக்கு? யாருக்குடா கிடைக்கல?
அங்க.
அப்படி இருந்த போதிலும் சின்ன சபையை நான் யார் சின்னவாறு இருக்கும் சபை நான் யார் என்று விளக்கம் உனக்கு தெரியுமா?
பாரு. ஓய் ஆமா யார் ஏய் சீக்கிரம் கூப்பிடுடா, ஸ்கூல் டைம் ஆகி போச்சு. கால் வலிக்குது.
என்னத்துக்கு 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 டைம் ஆயிடுச்சு?
ஓய் ஓய், இப்ப நீ இப்ப நீ அப்படிதான்.
என்னத்துக்கு டைம் ஆயிடுச்சு?
ஐயோ சௌரியாமா, இப்ப நீ அப்படிதான் ஓடுற.
என்ன டைம் ஆயிடுச்சு? ஆ என்னது
நான் வந்து
ஆக்ரோஷம்? அப்படி வேகம், ஆக்ரோஷம், அக்கிரமம்.
ஆமா ஆமா.
ஐயோ, யாருக்கு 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 இருக்கணும்?
உண்மைதான், எனக்கு பையன் இல்ல பையன்.
அப்படி யார் என்று விளக்கம் சொன்னால் தெரியும் இல்லையா?
கூடவே சுத்துறாங்கப்பா. அண்ணான்றான் ஒருத்தன், ஒருத்தன் மாமா மாமான்றான். இப்ப பார்த்தா ஓடி ஓடி அடிக்குது தேவடியா புலி.
என்னன்றா மாமான்றா?
ஓய் ஒருத்தன் அண்ணான்றான், ஒருத்தன் ஒருத்தன் மாமா நீனா எனக்கு உயிர் மாமான்றான்.
ஆ ஆ
வெளியே வந்தா நீ நட என் மயிருன்னு அடிக்கிறான்.
எப்படி நம்புறது?
இவன் எப்படிக்கிறான் பாரு, கோட்டா நாட்டம்.
ఓలా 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 ఓలమ్మా நீ ஓலா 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 ஓலம்மா.
அடி அது அப்படி இல்லை ஐயோ, அப்படி மெதுவா பண்ண நல்லா இருக்குமா?
ஆ ஆ
அடி ஓலா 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 ஓலம்மா ஓலா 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 ஓலம்மா அண்டாங்கக்கா கொண்டக்காரி ரெண்டுக்கு ரெண்டுக்கு
என்னடா டான்ஸ் இது?
பிரேக் டான்ஸ் Break dance.
என்ன டான்ஸ்?
ஏ சுல்தான்.
அரப்ப இப்பதான் முழிச்சுக்கிற அப்படி.
அந்த அரசருக்கும் அனைவருக்கும்
அந்த அரசருக்கும் அனைவருக்கும் சரிவிட்ட பலமற்ற யாவரும்
சரியற்ற பலம் பெற்ற அரசர்கள் யாவரும் என்னை கண்டு பயப்படணும்.
உங்களை கண்டு பயப்படணும்.
அப்பேற்பட்ட பலம் பிடித்த நாடு யார் என்று தெரியுமா?
யாரு?
ஏய்,
ஓய், உங்களுடைய உங்களுடைய பேரு கேட்ட தொங்கும்.
எங்களுடைய நாடு டெல்லியாக அஸ்தினாபுரம்.
ஆமா,
டெல்லியாக அஸ்தினாபுரத்தை சகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய
அஸ்தினாபுரத்தை ஜகத்தோடு
எதற்கு முன்னால் யாரு?
யாரு?
எனது அப்பா திருவிராட்சித மகிமருக்கும்.
உங்க டேடி. ஆமா, உங்க அப்பா திருநாட்டின மகிமனுக்கும் அதே.
அரே ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
ஆஹா, முன்ன நீ ஒழுங்கா நில்லு.
யா நிக்கிற நிக்கிறது கூட செப்பறியா?
ஓய், ஆமா ஆமா, பாத்து.
பாக்குறியா பாக்குறியா?
ஆமா, காத்தாலிக்கு எவ்வளவு பேமெண்ட்?
உனக்கு டபுள் சம்பளம்.
ஊரு ஜாஸ்தி உனக்கு.
ஆ ரைட்.
திருவிராட்சித மகிமருக்கும் காந்தாரி அம்மையாருக்கும்.
மகிமனுக்கும் அம்மா காந்தியேரிக்கும்.
காந்தாரி காந்தாரி
அதே நானும் சொன்னேன். நானே எங்க நானே எங்க ஊர் ஏறி நான் சொன்னேன்.
காந்தாரி அம்மையாருக்கும் நாங்களோ பிறந்தவர்கள் நூறு பேர்.
ஆமா. ஓய், என்னன்னா பெண்ண சும்மாவா உங்களுக்கு?
டேய், நூறு பேரிலே முதன் முதலாக
ஓய், ஆனா உங்களுக்கு நூறு அடிச்சுட்டு அவங்க அப்பன் பேட்டை தூக்கி காட்டிக்குவான்.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஆடுறது என்னத்துக்கு ஆடுறது என்னத்துக்கு ஆடுறது?
இப்ப கிரிக்கெட்ல நூறு அடிச்சுட்டு அப்படி பேட்டை தூக்கி காட்டுறாங்களோ அப்படியே.
ஏய் ஏய், அதே அப்பனுக்கு முக்கியமானதே இல்லடா.
ஆஹா,
என்ன
ஏய், எங்க அப்பாவுக்கு இரண்டு நேத்திரங்கள் கிடையாது.
பரவாயில்லப்பா சாமி, கண்ணுல்லாத நூறு அடிச்சுக்கிறானப்பா.
யா ஆஹா
ஆனா உங்க அம்மா கேட்டுக்காரு, உங்க அப்பனு கண்ணு தெரியலனா கூட தனி பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறான்.
யா ஈ எங்க அம்மா எங்க அம்மா ஆ எங்க அம்மா யாரு?
உங்க அம்மா, ஆ உங்க அம்மா காந்தாரி, நல்ல கெட்டிக்காரி.
ஆ கெட்டிக்காரின்ற கெட்டிக்காரி தான்டா ஐயா.
என்ன நூறு பெத்துக்கிறான்னா சும்மாவா?
ஏய், அப்படி நூறு பிள்ளைகளாக பிறந்து எனக்கு முன்பதாக பிறந்தார் பாத்தியா?
ஓய், ஆவ், ஒண்ணு
எனது அண்ணா துரை துரியோதன மகாராஜன். ஆஹா, அவருக்கு தம்பி எமது பெயர் துச்சோதனபுரி.
தம்பி எமது பெயர்
யா என்னடா என்ன சொன்ன?
என்னடா புலியா?
துச்சாசனா துச்சாசனா
துச்சோதன புளுத்தி
துச்சோதன புடிச்சியா?
துச்சாசனா துச்சாசனா துச்சாசனா.
புலி புலி. யாரும் போதில் இருக்கிறவங்க.
ஆ,
மாமா மாமா என்ன உன் சிச்சனுக்கு எதாவது கத்து கொடுத்துட்டியா நீ?
அங்க போய் என்னமோ சொன்னி.
ரைட்.
ஏய், அப்படி துச்சாதன புலி என்று சொன்னானே, யார் யார் என்னை கண்டு எப்படி இருக்க வேண்டாம் சொல்கிறேன் வா.
ஐ ஆ யார் யார் உங்களை கண்டு எப்படி இருக்கணும்?
வரும் இதோ.
கரண்டா பாப்பா.
ம்.
நான் சத்தியமா இந்த சுவிட்சை தான் பண்ணேன். இந்த சுவிட்சை என்ன பண்ணக்கூடாது. ரைட்.
என்ன பண்ணும்?
ஆ ஐ ஆ என்னன்னு
ஆ, உனக்கு சொல்றேன் இல்லையா? என்னன்னு சொல்றேன், இங்க அடிக்காத, அடிச்ச ஆட்டத்துக்கு வரதில்ல.
அடிக்காதீங்க. வரதில்ல.
ஆனா நீ எங்க கை வைக்கிற?
நான் என்னைக்கானா சொல்லிட்டேன்னா ஓய் அன்னைக்கு சொன்னேன்.
எங்க கை வைக்கிற? சொன்னே இல்லையா? சொன்ன சொன்னே இல்லையா? சொ- சொன்னே இல்லையா? ஆ?
ஏய் மாமா அமிர்தாய மரியாதை உனக்கு.
ஏடா ஏடா அன்னைக்கு கூட ஒருத்தன் வந்தான், அன்னைக்கு கூட ஒருத்தன் வந்தான்.
ஆ அம்மா என்னம்பா அடி அப்படி நீ வா மாமா
அவன் எப்படி அடிச்சான் உன்னை? எப்படி எப்படி அடிச்சான் உன்னை?
சொல்றா
அப்படி
அன்னைக்கு அன்னைக்கு கட்டு கட்டுன்னு வந்து உன்னை அடிச்சு
சொல்றா நீ
இப்படி அடிச்சாம்பா.
என்னவே அடிக்கிற,
இப்படி வாங்கி அடிக்க, நீ வாங்கி அடிக்கிற போது நீ என்ன
என்னவே அடிக்கிற, யா! என்னவே அடிக்கிறியா?
ஏ கோல கோலையா முந்திரிக்கா, கோல கோலையா முந்திரிக்கா, கோல கோலையா முந்திரிக்கா.
சுத்தி வா.
அடுத்து நீதான் ஓடணும். எழு. ஏய் நீதான் ஓடணும். எழுயா. ஏய் எழுன்னா நாங்க இவன் ஓடணும் எழுன்னா படுக்கிறா.
ஏண்டா பாத்தியாடா அன்னைக்கு இந்த மனுஷன் புடுங்கந்தியா?
ஓய் என்ன புடுங்கலு சாமி, அந்த மாதிரி புடுங்கலும் எவனாலையும் புடுங்க முடியாது.
அன்னைக்கு புடுங்கலையா? ஏய், என்னாச்சே புடுங்கன்னு சொன்ன?
என்னது
டேய், அதெல்லாம் இல்ல.
மயிறு இல்லையா?
இவங்க அண்ணன் பொண்டாட்டி பாஞ்சாலி அம்மாலே மேல ஏத்தி புடவை எப்படி உருவந்து புடுங்கந்து.
அட தாலிமானாத உருவி உருவி.
ஆ,
அவன் ஆளே காலி.
ஏய்
அப்படி
டேய், அப்படி தேவர்களாக இருந்தாலும் சரி, எந்தவித அரசர்களாக இருந்தாலும் சரி, என்னை கண்டு பயந்து நடுங்கி ஒளிந்து ஓடு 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 ஓட வேண்டும், ஓட வேண்டும்.
ஏய், அப்படி சரி சரி, கண்டு பயந்து நடுங்கி ஒளிந்து ஓடு ஓடு ஓடணும் ஓடணும்.
புரிகிறதா?
புரியுது புரியுது சாமி, புரியுது சாமி.
புரிகிறதா? புரிகிறதா?
நேர காட்டுக்க போதி ஆட்டங்க.
எரிசாச்சனா எனா எனா எனான்னு சுத்துறீங்க.
ஆ ஆ
இவங்க வந்தா இப்படி அடிக்குது எங்க மேலா கீழாலாம்.
உனக்கு எதனா சாப்பிட்டீங்களா?
ஆ
டேய், அப்படி இருந்தாலும்
ஏ உர்றா குட்டியே வாடா.
என்னது?
அந்த பையனை உர்றா குட்டியே. அந்த பையன்.
நாங்க என்னென்ன பண்ணோம், எங்களுக்கு எதிரிகள் யார், பாண்டவர்கள், எல்லா விளக்கத்தையும் எமது அண்ணா துரியோதனன் சொன்னார்.
ஆ யாரு உங்களுக்கு எதிரி எல்லாம் யாரு? ஆமா சொன்னாம்பா.
சரியா?
ஆ சரி.
அப்படி இருந்தாலும் எனது அண்ணனார் அழைப்பு.
ஆஹா ஆ அண்ணாவே.
சரியா? யார பார்க்கணும்? ஆ அண்ணனாரும் அழைத்த செவியன் வாரான் பாரிதோ துச்சோதனா.
ஆ ஏய் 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 சாமி கேர்.
எங்க வாரு, எங்க வாரு,
ஐயோ கேருது நாலு மயிறு,
வா.
கேருது நாலு மயிறு சாமி.
ஏனாதா என்னப்பா இவனுக்கு என்ன நான் பண்றான்?
என்னன்னா மயிறு இல்லாதாம்பா, மயிறு இல்லாத எம்பிட்டு கஷ்டம்,
ஆட்டம் ஆடி இருந்த மாதிரி இல்லையா? கரண்ட்டை என்னத்துக்கு ஆஃப் தப்பா இல்லையா இவனுது?
மயிறு இல்லாத அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு
டேய், போய் எனது அண்ணார் இருக்கிறாரா போய் பாரு.
டேய் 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 டேய், வந்தானா வந்தானா எங்க தம்பி புலி புலிடா.
சாமி. அண்ணா புலி கொட்டையாட்டத்தானே
ஏய் அம்மா, டேய் ஒட்டை எடுத்தது இல்ல,
மூஞ்சி பாரு, கோதுமை களி ஆட்டமே.
ஒரு ஒரு பேரு. வந்தானா?
ஏங்க உங்களுடைய தம்பி காத்தாடி வந்துக்குது.
ஆ ஆ காத்தாடியா? காத்தாடி.
டேய், எங்க தம்பி துச்சோதன புலி.
ஓய். ஆமாங்க, சரியான சூத்து கொழுப்பு பண்றோம். உன்ன மாதிரி இல்லை சாமி.
யா
நீ நீனா கூட ஐயாக்கு தனம் பண்ணிடுற.
டேய் டேய் எங்க தம்பி பிறந்த பிறவியே அப்படி.
சத்தியமா தப்புலுக்கு பேச தேவையா பையன்.
டேய்
நீ ஒரிஜி நீ ஒரிஜினல் சாமி. நான் உன்ன சொல்ல, நீ ஒரிஜினல், உங்க தம்பி தான் சரியில்லை.
போய் வர சொல்றாங்க போட.
அப்ப நீ தப்புலுக்கு தான் பிறந்துக்குவாங்க. மகாராஜா, ஒரிஜினல் கூப்பிடுது.
ஆ யார் ஒரிஜினல்? அப்ப நாங்க டூப்ளிகேட்டா?
இல்ல சாமி.
நீங்கெல்லாம் ஒரிஜினல் தான், ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஆ ஓ ஓ சாமி.
அண்ணா மறுபடியும் உத்தரவா போலாமா? அண்ணா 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 உன் பாதம் வந்தன ஒரு கோடி. அண்ணா உன் பாதம் வந்தான ஒரு கோடி. அண்ணா
டேய் டேய் பார்த்தையா பார்த்தையா?
பார்த்து பார்த்து உங்க பவிஷ்யம் அன்னைக்கு அந்த கடையானே பார்த்து உங்களுக்கு.
என்னத்துக்கு என்னத்துக்கு
ஆ சாண்டை குடிச்சு போட்டு எப்படி இருந்தீங்க?
அண்ணனே அண்ணா,
குடுக்கா போ.
தம்பி துச்சோதனா
போட்டோ பிடிக்கிறதுக்கா?
உன் பாதாரம் இந்த கவனத்தில்.
கீழே வாழ்ந்தா வாங்க அம்மா.
ஐயோ, இல்லைங்க, ஆங்கிள் மாத்தி எடுக்கிறது இல்லையா? ஐயோ.
என்னோட பாதத்தை படுகிறார் என்றென்றைக்கும் சேமமா வாழ்ந்திருப்பார்.
அப்படி ஆமா ஆமா ஆமா, அப்படி இருந்த போதிலும் அண்ணா அழைத்த காரணம் என்ன?
ஆசீர்வாதம் இருந்த போதிலும் அப்படியா? நம்ம பாண்டவரோட எங்க அமிச்சிங்க?
போட்டோ பிடிக்கல.
ஆய், காடகம் அனுப்பி இருக்கிறோம்.
ஆமா, பாண்டவ கீழாங்களா இந்த செத்தாங்களான்னு பாக்கணும்.
ஆமா ஆமா. ஆ அடாடாடாடா அண்ணா,
எப்படி நம்ம ஓசுன மாமா
ஆமா ஆமா.
மருமகனே.
போலாமா?
அன்னைக்கு.